விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, தனுசுல செவ்வாய். இந்த தனுசு உங்களுக்கு என்ன பாவம்? ரெண்டாம் பாவம். ரெண்டாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க? தன குடும்ப வாக்குஸ்தானம். தன குடும்ப வாக்குஸ்தானத்துல செவ்வாய். எனக்கு காசு, பணம், வசதி, அந்தஸ்து இதெல்லாமே இருக்குங்க. சொல்வாக்கு செல்வாக்கு எல்லாமே இருக்கும். ஆனா குடும்பத்துல நிம்மதி இருக்குமா அப்படின்னா குடும்பத்துல பெருசா நிம்மதி இருக்காது. காரணம் என்ன அப்படின்னா செவ்வாய் குடும்பஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின் போது அவன் வந்து காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட் வச்சுக்கோங்க, காலேஜ் போற பிள்ளைங்க கூப்பிட்டு உங்களை ரேக்கிங் பண்றாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பளீர்னு ஒன்று விடுவேன். என்ன ஏன் ரேக்கிங் பண்ற நீ? ரேக்கிங் கமிட்டியில வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டி ரேக்கிங் கமிட்டியில நான் உன்னை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பளீர்னு ஒன்று விடவும் விட்டுட்டு ஆன்டி ரேக்கிங் கமிட்டியில போய் கம்ப்ளைண்ட், ஏதோ ஒரு நோய் வந்துருச்சு அப்படின்னா அடுத்து அந்த நோய் வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன வேலை செய்யணுமோ அத்தனையும் விருச்சிகம் செய்யும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய விருச்சிகம் ஹெல்த் கான்ஷியஸாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இது வந்து பாருங்க, ஒன்ஸ் ஒரு அட்டாக் வந்துருச்சு அப்படின்னா அந்த அட்டாக் வராமல் இருக்கிறதுக்கு என்னென்னலாம் செய்யணுமோ அத்தனையும் ஹியூமரஸ் விஷயத்துல அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா சண்டை நிறுத்திட்டு சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி பல சாதுரியங்களை கையாளி கையாண்டு அந்த சண்டையை நிறுத்திடுவாங்க. குடும்பத்துல நிம்மதி, சிரிப்பு, சந்தோஷம் வரத்துக்கு காரணமா இருப்பான் அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். இந்த செவ்வாய் பெயர்ச்சி பலன் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். முற்பகுதி பிற்பகுதின்னு வரும். காரணம் என்ன அப்படின்னா உங்களுக்கு நான் சொல்லும் போது புரியும். டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்கன்னா தனுசு ராசியில பெயர்ச்சி ஆகிறார். தனுசு ராசியில பெயர்ச்சியாகக்கூடிய செவ்வாய் பகவான் ஜனவரி மாசம் பதினாறாம் தேதி வரைக்கும் தனுசு ராசியிலேயே சஞ்சாரம் பண்ண போறார். இப்ப இவருக்கு பின்னாடியே வந்து பாத்தீங்கன்னா புதன் பகவான் டிசம்பர் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாயோட வந்து தனுசுல இணைகிறார். இணைஞ்சு டிசம்பர் இருபத்தி ஒன்பதுல இருந்து ஜனவரி மாசம் பதினாறாம் தேதி வரைக்கும் ஆக செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா ஏறக்குறைய நாற்பது நாள் இந்த இடத்துல தனுசுல சஞ்சாரம் பண்றார். ஆஹ் புதனோடு கூடி ஏறக்குறைய பதினெட்டு நாள் சஞ்சாரம் பண்றார். ஆக இந்த பலன் வந்து பாருங்க, முற்பகுதி பிற்பகுதி அப்படின்னு ரெண்டா சொல்லுவோம். செவ்வாய் மட்டும் தனிச்சு இருக்கும்போது என்ன விதமான பலன்களை உங்க ராசிக்கு கொடுக்க போறார், புதனோட இணைஞ்சு இருக்கும்போது என்ன விதமான பலன்களை உங்க ராசிக்கு கொடுக்க போறார் அப்படின்றது சொல்றோம். நிறைய ராசிகளுக்கு நிறைய நற்பலன்களை அவர் கொடுக்க தான் போறாரு. ஆக வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு பலன் முழுசும் தெரியும். ஓகே, அப்ப நேரத்தை வீண் பண்ணாம சட்டுன்னு உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரி பலன்கள் இந்த கிரகங்கள் கொடுக்க போறாங்க பார்த்துடலாம் வாங்க. விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, தனுசுல செவ்வாய். இந்த தனுசு உங்களுக்கு என்ன பாவம்? ரெண்டாம் பாவம். ரெண்டாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க? தன குடும்ப வாக்குஸ்தானம்.
தன குடும்ப வாக்குஸ்தானத்துல செவ்வாய். எனக்கு காசு, பணம், வசதி, அந்தஸ்து இதெல்லாமே இருக்குங்க. சொல்வாக்கு செல்வாக்கு எல்லாமே இருக்கும். ஆனா குடும்பத்துல நிம்மதி இருக்குமா அப்படின்னா குடும்பத்துல பெருசா நிம்மதி இருக்காது. காரணம் என்ன அப்படின்னா செவ்வாய் குடும்பஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின் போது அவன் வந்து படைக்கிரகம் தளபதி. அவன் வந்து குடும்பஸ்தானத்துல உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின் போது அந்த குடும்பத்தினோட அமைப்பே எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு குருஷேத்திர போர் மாதிரி இருக்கும். காலையில ஒரு பிரச்சனை, மதியம் ஒரு பிரச்சனை, நைட்டு ஒரு பிரச்சனை, இப்படிதான் அமையும். அதுக்கு மேல எனக்கு இப்ப நான் விருச்சிகம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நான் வாயில வார்த்தைகளை கொட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லலாம். அதாவது வன்மத்தை கொட்டுவேன், நெருப்பை கொட்டுவேன், நெருப்பு கோழி மாதிரி எப்பயும் நெருப்பு கொட்டுவேன். வாய் என்ன வாய் இது, இந்த வாயை வச்சு என்ன பண்றது அப்படின்னு மற்றவங்க நம்ம வாயை பார்த்து பயப்படுற மாதிரி பேசுவேன், ஆக்ரோஷமா பேசுவேன், அட்டமெண்ட்டாக ஆர்கியூ பண்ணுவேன். குடும்பத்துல நடக்கிற நிறைய பிரச்சனைகளுக்கு நான் விருச்சிகமா இருந்தா நானே காரணமா இருப்பேன் அப்படின்னு சொல்லலாம். அப்ப என்ன பண்ணும், ரொம்ப சிம்பிள். வாய்க்கு ஒரு பெரிய சிப்பு போட்டுக்கோங்க, கோவப்படாதீங்க, ஆத்திரப்படாதீங்க, டென்ஷன் படாதீங்க, அப்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல உங்களுக்கு செவ்வாயை பத்தி சொல்லணும் அப்படின்னா உங்க சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், ஆறாம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்ப நிறைய பேர் வந்து பாருங்க, இன்னும் கொஞ்சம் கோபமா மாறுவாங்க, இன்னும் கொஞ்சம் அடமெண்டா வருவாங்க, இன்னும் கொஞ்சம் பயங்கர ஆர்கியூ கெப்பாசிட்டி அப்படின்றது வரும். அதே மாதிரி கடனை அடைக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணீங்க அப்படின்னா கடனை பெருமளவு அடைச்சிடலாம். எதிரிகள் அப்படின்றது யாரும் இருக்க மாட்டாங்க. ரொம்ப சிம்பிள். ஆறுல செவ்வாய், நீ என்ன பண்ற, ஒரு என்ன சொல்றது, ஒரு வண்டி ஓட்டுறது நிறைய எக்ஸாம்பிள் சொல்லிட்டேன். இப்போ நீ வந்து பாருங்க, ரொம்ப சிம்பிள். ஒரு இடத்துக்கு போற, நீ ஒரு காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட் வச்சுக்கோங்க, காலேஜ் போற, பிள்ளைங்க கூப்பிட்டு உங்களை ரேக்கிங் பண்ணுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பளீர்னு ஒன்று விடுவேன். என்ன ஏன் ரேக்கிங் பண்ணுற நீ, ரேக்கிங் கமிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டி ரேக்கிங் கமிட்டியில் நான் ஒன்று வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிவிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பளீர்னு ஒன்று விடவும் விட்டுட்டு ஆன்டி ரேக்கிங் கமிட்டியில் போய் கம்ப்ளைண்ட்டும் பண்ணிவிடுவேன். அங்கே போய் என்ன சொல்வேன், அவங்க எங்களை பயங்கரமாக கமெண்ட் பண்ண இது ரேக் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கம்ப்ளைண்ட், அவன் என்ன அடிச்சாங்க, நான் எப்போ ஒன்று அடித்தேன், நான் அடிக்கலையே அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய அடமெண்ட் ஆர்கியூமெண்ட்டும் பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் நீ செய்வ. இது செய்யறது நல்லதா கெட்டதா அப்படின்னா அதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். என்ன கேட்டால் கம்முன்னு விட்டு போயிடுங்க, ரேகிங் தானே, அதை ஒரு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போயிடுங்க அப்படிம்போ. ஆனால் இரிட்டேட் பண்ணுற மாதிரி, நம்மளை ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட் பண்ணுற மாதிரி ரேகிங் அப்படின்னா இந்த மாதிரி செய்யலாம், தப்பு இல்லை. ஆக உங்களோட சுச்சுவேஷனை பொறுத்து நீங்கள் எப்படி பிஹேவ் பண்ணுறீங்க, உங்களோட கோபம் நியாயமானதா இல்லை நியாயமற்றதா, அந்த கோபத்தை தவிர்த்து இருக்க முடியும்னா தவிர்த்துருங்க, தவிர்க்க முடியாது அந்த கோபத்தை காமிச்சாதான் என்னால் வந்து எஸ்கேப் ஆக முடியும்னா காமிங்க, தப்பே இல்லை. புரியுதுங்களா? சரி, அதே மாதிரி எதுக்கு சொல்கிறேன், எதிரிகளே இருக்க மாட்டாங்க. ரேகிங் பண்ண வந்தவங்க கூட உன்னை பார்த்தா அவன் வந்து சூப்பர் சீனியராக கூட இருப்பான், உங்களை பார்த்தா நீங்கள் ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்டாக கூட இருப்பீங்க, உங்களை பார்த்தா அப்படியே பயந்து அப்படியே ஒதுங்கி போயிடுவான். புரியுதுங்களா? இந்த மாதிரி நடக்கும். அப்போ எதிரிகள் மண்டியிடுவாங்க. ஆறுல வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஆறாம் பாவத்து அதிபன் ரெண்டாம் பாவத்தில் இருக்கும்போது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கடன், எங்கே கடன் கேட்டிங்கனாலும் கிடைக்கும். கடன் கொடுக்குறாங்களே அப்படின்றதுக்காக எல்லா இடத்துலையும் கடன் அப்படின்றது வாங்கக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் கடனை நிவர்த்தி பண்ணணும், கடனை தீர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக அடைச்சிட முடியும். அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்றது செவ்வாய் ஏற்படுத்தி கொடுப்பான். ஹெல்த் இஷ்யூஸ், நிறைய பேருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. பொதுவாக விருச்சிகம் ஹெல்த் இஷ்யூஸ் அப்படின்றது லைஃப்பில் கண்டிப்பாக அனுபவிப்பாங்க. விருச்சிகம் மட்டும்தானா, இப்போ எல்லா ராசியுமே தேர்ட்டி ப்ளஸ் ஃபார்ட்டி ப்ளஸ்னால் ஹெல்த் இஷ்யூஸ் வரதானே செய்யுது.
ஆனால் பேர் ஒன்று இருக்குது, நோய்வாய்ப்படாத விருச்சிகமே இல்லை அப்படின்ற ஒரு பேர் இருக்குது. ஆக ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது. விருச்சிகத்துக்கு நோய்வாய்ப்படுறது நல்லதா அப்படின்னு கேட்டால் ரொம்ப நல்லது. ஒரு சின்ன ஒரு ஜோரம், தலைவலி, ஏதோ ஒரு நோய் வந்துருச்சு அப்படின்னா அடுத்து அந்த நோய் வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன வேலை செய்யணுமோ அத்தனையும் விருச்சிகம் செய்யும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய விருச்சிகம் ஹெல்த் கான்ஷியஸாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இது வந்து பாருங்கள், ஒன்ஸ் ஒரு அட்டாக் வந்துருச்சு அப்படின்னா அந்த அட்டாக் வராமல் இருக்கிறதுக்கு என்னென்னலாம் செய்யணுமோ அத்தனையும் அவங்க ப்ராப்பராக செய்வாங்க. அப்போ அந்த நோய் வர்றது நல்லது தானே. அப்போ நீங்கள் ப்ராப்பராக செய்கிறீங்க அப்படின்னும் போது நோயே வராமல் மெயின்டைன் பண்ணிக்க முடியும். ஆல்ரெடி ஒரு டயபெட்டிக் இருக்குங்க, பிபி இருக்குங்க, அதுக்கான ஃபுட்டு மெடிக்கேஷன்ஸ் எல்லாம் ப்ராப்பராக எடுக்கும்போது அது ஒரு நல்ல கண்ட்ரோலில் இருக்கும். அதை பெருசாக கவனிக்கல அப்படின்னா அது ஒரு பெரிய இம்பேக்டும் ஏற்படுத்தும். அப்போ இந்த ரெண்டாம் பாவத்தில் இருக்க செவ்வாய் என்னென்ன மாதிரி இம்பேக்டை ஏற்படுத்தும் அப்படின்னு சொன்னால், அதே மாதிரி கோவம், டென்ஷன், ஆத்திரம், இரிட்டேஷன் அதெல்லாம் வரும். ஆக்ரோஷமாக இருப்பீங்க. பேசும்போதே சாதாரணமாக பேசவே முடியாது, பயங்கரமாக. ஒரு சிலர் நம்ம பே கோவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பேசுவாங்க, பேசிட்டு அழுவாங்க, அந்த அளவுக்கு கோவம் வரும். அந்த மாதிரி கோவத்தை கம்மி பண்ணிக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லலாம். இது முற்பகுதி. சரி, இப்போ பிற்பகுதி பார்க்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதே ரெண்டாம் பாவத்தில் புதன் வந்து உட்கார்றோம். புதன் என்ன பண்ணுவான், குடும்பத்தில் பெரிய பிரச்சனையா எல்லாரும் சண்டை போட்டிருப்பாங்க, வந்து இவன் ஜஸ்ட் அப்படியே ஹியூமரஸாக பேசுவான், ஒரு காமெடியாக பேசுவான். சண்டை போடுறவங்களும் சிரிச்சிடுவாங்க. போடுங்க போடுங்க, சண்டை ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, இன்னும் கொஞ்சம் ஏ இந்தா நீ போய் அந்த ஜல்லி கண்டி ஏற்றுனுவா, ஏ இந்தா நீ போய் அந்த தோசை கண்டி ஏற்றுனுவா அப்படின்ற மாதிரிலாம் பேசி அந்த சண்டையே வந்து பார்த்தீங்கன்னா சமாதானம் பண்ண மாட்டான். சண்டை போடாதீங்க, சண்டை போடுறது தப்பு, இது செய்யக்கூடாது, அது செய்யக்கூடாது, இதெல்லாம் செய்ய மாட்டான். இவன் பண்ற ஒரு ஹியூமரஸ் விஷயத்துல அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா சண்டையை நிறுத்திட்டு சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி பல சாதுரியங்களை கையாளி கையாண்டு அந்த சண்டையை நிறுத்திடுவான். குடும்பத்துல நிம்மதி, சிரிப்பு, சந்தோஷம் வரத்துக்கு காரணமா இருப்பான் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல புதனை பத்தி சொல்லணும் அப்படின்னா எட்டு மற்றும் பதினொன்றுக்கு அதிபன். அப்ப மறைக்கப்பட்ட விஷயங்கள், மறைக்கப்பட்ட ரகசியங்கள் அதெல்லாம் இருக்குன்னா வெளியிலேயே கொண்டு வர மாட்டான். வெளியிலேயே கொண்டு வராம என்னோட அதீத புத்திசாலித்தனத்தினால, என் டாக்டிக்ஸ்னால அந்த ரகசிய ரகசியமாவே மெயின்டைன் பண்ணுவேன். இதுதான் புதன். புரியுதுங்களா? அந்த ரெண்டாம் பாவத்துல இருக்க புதன் ரகசியத்தை ரகசியமாவே மெயின்டைன் பண்ணுவான். உங்க குடும்பத்துக்கு தெரிய விடாமே பார்த்துப்பான். பிற்பகுதியில் அந்த சாதுரியம் உங்களுக்கே வந்துடும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்க செய்யக்கூடிய தொழிலில் பல யுக்திகளை கையாளுவீங்க. அந்த யுக்திகளை கையாளாததுனால நிறைய லாபம் அப்படின்றது வரும். அந்த லாபத்துக்கு உங்களோட புத்திசாலித்தனமே காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆக பிற்பகுதி புதன் இணைவு அப்படின்றது நிறைய பிளஸஸ் இருக்கு. முற்பகுதியில நீங்க நினைச்சா மைனஸையும் பிளஸ் ஆக்கிக்க முடியும் அப்படின்றது மறந்துடாதீங்க. சின்ன சின்ன விஷயங்களை நீங்க காஷியஸா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த பிளானட்ரி கன்ஜங்ஷன்ஸ் உங்களுக்கு நல்லது செய்யும், நல்லது மட்டுமே செய்யும். வாழ்த்துக்கள்.